கடவுளே நீரே என் இறைவன் உம்மையே நான் நாடுகின்றேன் என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக இயங்குகின்றது உமாற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன் ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன் கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன் அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும் என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும் நான் படுத்திருக்கையில் உம்மையே நினைப்பேன் விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன் ஏனெனில் எனக்கு துணையாய் இருந்தீர் உம் ரத்தைகளின் நிழலில் மகிழ்ந்து பாடுகின்றேன் நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன் உமது வழக்கை என்னை இருக பிடித்துள்ளது என்னை அழித்துவிட தேடுவோர் பூவுலகின் உலகின் ஆழத்திற்குள் செல்வர் அவர்கள் வாளுக்கு இறையாவர் நரிகளுக்கு விருந்தாவர் அரசரோ கடவுளை நினைத்து களி கூறுவார் அவர் மேல் ஆணையிட்டு கூறுவோர் அனைவரும் பெருமிதம் கொள்வர் பொய் சொல்வோரின் வாய் அடைக்கப்படும் அரசரோ கடவுளை நினைத்து களி கூறுவார் அவர் மேல் ஆணையிட்டு கூறுவோர் அனைவரும் பெருமிதம் கொள்வர் பொய் சொல்வோரின் வாய் அடைக்கப்படும்